ராகு காலத்தில் குழந்தை பிறந்தா ரொம்ப மோசமான குழந்தை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பயமுறுத்துகிறாங்களே, அப்படி உண்மையா அப்படின்னா அது உண்மையே கிடையாது. இன்ஃபேக்ட் ராகு காலத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்ன? சிம்பிளாக சொல்கிறேனே, உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடியவங்க, தன்னோட கண்ட்ரோலில் ஃபுல்லாக வச்சுக்கிறவங்க யார் அப்படின்னா அதுதான் ராகு சம்பந்தம் பெற்றவங்க. இந்த ராகு காலத்தில் பிறக்கிற குழந்தை தான் உலகத்தையே ஆட்டி படைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா யார்? டொனால்ட் ட்ரம்ப். அவர் என்ன பண்ணுறாரோ உலகத்தையே ஆட்டி படைக்கிறார். ஸோ அந்த மாதிரியான மிகப்பெரிய சக்திசாலி அது. இப்போ வந்து ஒ இது ஒவ்வொரு இடத்துக்கும் சொல்லலாம். இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு நூறு பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த நூறு பேர் வேலை பார்த்தாலும் அதில் ஒருத்தர் சொல்கிறது, ஒரு மேனேஜர் சொல்கிறது தான் நூறு பேரும் கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மேனேஜர் தான் அந்த நூறு பேரையும் ஆட்டி படைப்பார். அவர் யார் அப்படின்னா அவர் ராகு காலத்தில் பிறந்தவராக இருப்பார். ஸோ அதனால் ராகு காலத்தில் குழந்தை பிறந்ததுன்னா ரொம்ப நல்லது தான், அதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.